டேஸ்டான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் 1 ஸ்பூன், சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன். இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் 100, பூண்டு 1, பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த 1/4 கிலோ கத்திரிக்காய் நல்லா கழுவி நல்லா கட் பண்ணிவிட்டு அதை போட்டுட்டு அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கணும். இந்த கத்திரிக்காய் வதக்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. இந்த எண்ணெயிலேயே அது இந்த கத்திரிக்காயை நல்லா வதக்கணும். அந்த மேலே அந்த கருப்பு வரா மாதிரி இருக்கணும். நம்ம வச்சுருக்கிற தக்காளி 3 தக்காளியை அதையும் போட்டு நல்லா அது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா இந்த மாதிரி ஒரு 2-5 நிமிஷம் என்ன பண்ணுங்கள், நல்லா வதக்குங்க. அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதை எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். வதக்கின பிறகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் அது கூட சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். சிம்மிலே வச்சு நல்லா வதக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வதக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா அப்படி வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அப்படி கொதி வந்துடணும். நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தான் காய் வேகணும். காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும்.
காயெலாம் நல்லா வெந்து இந்த மாதிரி கொஞ்சம் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நான் வந்து ஒரு 50 கிராம் புளி எடுத்திருக்கேன். 50 கிராம் புளி எடுத்து இப்படி கரைச்சி அது கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. அதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டு அதை அப்படியே கொஞ்சம் சிம்மிலே விட்டுருங்க. சிம்மிலே வச்சு இந்த எண்ணெய் வந்து மேலே வரணும். காய் வெந்துருச்சு. நல்லா சிம்மிலே வச்சு நல்லா கொதித்த பிறகு இதை பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்த பிறகு தான் நம்ம வந்து குழம்பு இறக்கணும். சுடு சாதத்தில் சுட சுட நம்ம போட்டு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல சூப்பரான கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.